ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம், துளசி ராமாயணம், கம்ப ராமாயணம் இதெல்லாம் பிரபலமானவை. இந்திய மொழியில் அனைத்திலுமே கவிஞர்கள் ராமாயணத்தை இயற்றியிருக்கிறாங்க. வங்க மொழியில் கீர்த்தி கீர்த்திவாசர் அப்படிங்கிறவர் வந்து ராமாயணம் எழுதியிருக்கிறாரு. அதில் இப்போ கூறப்படக்கூடிய நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கு. சீத்தையை ராவணன் அசோகவனத்தில் சிறை வைத்திருக்கிறான். அங்கே விபீஷ்ணனின் மகளான திரிசடை சீதைக்கு ஆறுதல் கூறுறது எப்பவும் வழக்கம். ஒரு நாள் அவள் சீதையை அசோகவனத்தில் உள்ள ஒரு இடத்துக்கு அழைத்துட்டு போய் அங்கே இருந்த ஒரு அம்மிக்கல்லை காட்டுறா. அதுக்கு சீதை, இது வெறும் அம்மிக்கல் தானே, இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு திரிசடை சொல்கிறா, இது சாதாரண அம்மிக்கல் அல்ல, இது ஒரு அபூர்வமான அம்மிக்கல். இதில் அரைக்கப்படக்கூடிய பொருட்கள் வாசனைகள் அதிகமாக நறுமணம் கமலும், சுவையும் குணங்களும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் வியந்த சீதாதேவி, அப்படியா, ஸ்ரீராமரோட நான் அயோத்திக்கு செல்றப்ப இந்த அம்மிக்கல்லையும் என்னோட எடுத்துகிட்டு செல்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய பொருளை காணும் போதெல்லாம் எல்லா பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய ஆசை தான் இந்த விஷயத்தில் சீதைக்கும் ஏற்பட்டிருக்கு. சிறிது காலத்தில் ராவணனை ஸ்ரீராமர் போரில் அழிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் இலங்கையை விபீஷ்ணனுக்கு தானமாக கொடுத்து இலங்கையின் அரசராக முடிசூட்டுறாங்க. அனைவரும் அயோத்திக்கு திரும்ப ஏற்பாடு நடக்குது. அப்போ சீதைக்கு அந்த அம்மிக்கல் ஞாபகம் வந்துருச்சு. சீதை அனுமன்ட்ட அந்த அம்மிக்கல்லை காட்டி, வீரனை, சிறப்பு வாய்ந்த இந்த அம்மிக்கல்லை நம்மோட அயோத்திக்கு எடுத்துகிட்டு வரணும். சஞ்சீவி மலையை தூக்குன வேகத்தில் இதை தூக்குனா உடஞ்சிரும், அதனால கவனமாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீதையோட ஆணையை கேட்டதும் ஹனுமன் அந்த கல்லை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அங்கே வந்த ஜாம்பவான் அனுமன்ட்ட, வாயுகுமாரா, எல்லாரும் அயோத்திக்கு செல்ல தயாராகிட்டாங்க, நீ மட்டும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, கல்லை பேத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அனுமன் ஜாம்பவான்ட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சீதா தேவி இந்த அம்மிக்கல் கேட்டாங்கன்ட்டு. ஜாம்பவான் சீத்தை விட்ட வந்து இரு கைகளையும் கூப்பி சீதையை வணங்கி, தாயே, ஸ்ரீராமர் இலங்கையை விபீஷணனுக்கு தானமாக வழங்கிட்டாரு. தானம் கொடுத்தவர் தானம் பெற்றவற்றிருந்து எந்த பொருளையும் மீண்டும் பெறக்கூடாது. தானம் வாங்கியவனே வலிய தர வந்தாலும் தானம் கொடுத்தவர் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இல்லாவிட்டால் தானத்தால் பெற்ற புண்ணியத்தை இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்றார். விபீஷணனுக்கு தானம் அளித்ததன் மூலமா ஸ்ரீராமர் பெற்ற மாபெரும் புண்ணியத்தை இந்த அற்பமான அம்மிக்கல் கெடுத்து விடுமே அப்படின்னு அஞ்சுறேன்னு ஜாம்பவான் சொல்றாரு. ஜாம்பவான் பக்குவமாக கூறிய உண்மை சீதைக்கு புரிஞ்சிருச்சு.
ஜாம்பவான்ட்டும் சரியான சமயத்தில் த நீங்கள் வந்து உண்மையை கூறி பாவ செயல்ல இருந்து என்னை விடுவித்தீங்க, ஸ்ரீராமர் செய்த புண்ணியம் உங்களால் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தானம் கொடுத்த பிறகு தானத்தை பெற்றவற்றிலிருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது என்பதையும், கசப்பான உண்மையை பக்குவமாக எடுத்து சொல்லணுங்கிறதையும் இந்த கதை மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம்.